கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யாக்கோபு ராகேலையும் லாபானின் ஆடுகளையும் கண்டபோது என்ன செய்தார்? கிணற்றின் வாயிலில் இருந்த கல்லை புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். பின்பு யாக்கோபு ராகேலை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுதார். லாபான் யாக்கோபை கண்டபோது என்ன கூறினான்? நீ என் எலும்பும் என் மாம்சமும் ஆனவன் என்றான். ராகேல் லேயாளுடைய வேலைக்காரிகளின் பெயர் என்ன? ராகேலுடைய வேலைக்காரி பில்காள், லேயாளுடைய வேலைக்காரி சில்பாள். லாபானுடைய குமாரத்திகளுக்காக யாக்கோபு லாபானிடத்தில் எத்தனை வருஷம் வேலை செய்தார்? லாபானுடைய குமாரத்திகளுக்காக 14 வருஷம் வேலை செய்தார். லாபானுடைய 2 குமாரத்திகள் யார்? மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாய் இருந்தது. ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தாள். யாக்கோபு லாபானுடைய குமாரத்திகளில் யாரை அதிகமாய் நேசித்தார்? யாக்கோபு ராகேலை அதிகமாய் நேசித்தார். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு என்ன செய்தார்? லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். யாக்கோபின் மூத்த குமாரன் பெயர் என்ன?
ரூபன். லேயாள் என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி தன் மகனுக்கு வைத்த பெயர் என்ன? அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். லேயாள் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி தன் மகனுக்கு வைத்த பெயர் என்ன? கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.